ஊரில் இருக்கிறவங்க எவன் பெரிய மோசமாக இருக்கு கண்ட்ரோலில் கிட்டு கேட்பாங்க.
Hello friends, JM Tamil Solar Tech குடும்பத்தில் அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 450 550 வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேனலு, ஒரு BLDC மட்டும் 900 மாற்றம் ஓட்டினுக்கிறேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்தவாசி. அண்ணா உங்கள் பேருண்ணா?
முனுசாமிண்ணா.
முனுசாமி அண்ணாவுக்கு தான் மாட்டி கொடுக்க போகிறாங்க. கிணறு ஃபுல்லாகவே இருக்குது. 3 இன்ச்சு டெலிவரி, 2.5 பைப் போட்டு போட்டு கொடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம முதல் முறை பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பாருங்கள், பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். கிராமத்தில் விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னா எதனா கரண்ட் மோட்ரு இல்லை வந்து ஆயில் மோட்ரு வச்சுக்கோங்க, இதை பயன்படுத்திக்காங்க. ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், அண்ணாவுக்கு ஏற்கனவே போட்டுங்க கொடுத்துனுக்குது, ஓடின்னு தான் இருக்குது. இது பாரு, மேலே தண்ணி இருக்குது, பேனல் போட்டாச்சு, டிரைவு செட் பண்ணியாச்சு பாக்ஸில். ஓகேங்களா? இப்போ ஆன் பண்ணால் எடுத்து இது பண்ணி பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஓடுது பாருங்கள். ஓகேங்களா அண்ணா? ஓகேவாண்ணா?
ஆ ஓகேண்ணா.
ஆ, உங்கள் பேர் என்ன, ஊரில்?
ஆ முனுசாமிண்ணா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் டக்கன்ராயபுரம் கிராமம்.
ஆ ஆ, திருவண்ணாமலை மாவட்டமா இது?
ஆமாண்ணா.
கிணத்துல தண்ணி ஓகே.
ஆ இன்னும் புதுசாக வரும்.
வெயில் அடித்தா இன்னும் ஃபோர்ஸ் அதிகமாக வரும். ஆமாம், பிடிச்சது லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா?
வெயில் வர நிறைய வரும் மாமே.
பாருங்க தண்ணி ஓகேவா?
பரவாயில்லையா, நல்லா தான் வருது.
வெயிலே இல்லை, நல்லா இருக்கா?
ஆ ஆ ஆ நல்லா இருக்குண்ணா.
ஆ
வர நான் கம்மியாக ஊற்றுமுன்னு பார்த்தேன், நல்லா தான் ஊற்றுது.
சரி சரி சரி. வெயில் வந்தால் இன்னும் ஃபோர்ஸ் அதிகமாக வரும்
ஆ ஆ
ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வரைக்கும் நெல்லுக்கு வெயிலுக்கு அங்கே வரைக்கும் போகணும்.
இந்த மூட்டை அங்கே கூட விடு போகணும்.
மூடிடு மூடிடு.
திறந்துக்குதா இல்லையா அங்க?
இங்கே இருக்குது.
ஆ அங்கே எப்பவுமே
ஆ
இந்த பக்கம் வந்தவாசி திருவண்ணாமலை போகலாமே, மேலாடே தண்ணி இருக்கும். ஓகேங்களா? அவங்க கொடுத்து வச்சது. நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 அப்படியே 50 அடி இருக்கும் தண்ணி. வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நெல் விவசாயம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கலக்காத மாதிரி போடுவாங்க, மேட்டில் இதெல்லாம் போடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் தண்ணி இருக்குது, நெல் விவசாயம் தான் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். கிராமத்தில் யாருன்னா கரண்ட் மோட்ரு இல்லாதவங்க இங்கே தண்ணி வருது பாருங்கள், அங்கே இருக்குது. ஓகேங்களா? பேனலு இது வந்து எனக்கு
தூக்கி எப்படி போவோம் பாஞ்சிரி அவனு அரை மணி நேரத்தில்.
மாஞ்சிரும் மாஞ்சிரும்.
அப்படியே விடுங்க, ஓடுன்னு கிடக்கு.
வெயில் அதிகமாக அதிகமாக தண்ணி அதிகமாகுது. மூடி நிற்குது லைட்டாக, மூடி வெயில் வருது, மூடுது.
இன்னும் வெயில் வந்து ஒன்றும் வரல, போகிறதுல இப்போ வெயில் வெயில் நாள்லாம் இருக்குதுல்ல.
ஃபுல் ஃபோர்ஸ் வரும்.
அது கொஞ்சம் வெயில் அதிகமாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமாகேஷ். பாய்.